மீலாதுன் நபி எதற்கு தேவை என்று கேட்கக்கூடியவர்கள், ஒட்டுமொத்த சஹாபாக்கள் வீதிக்கு வந்து வஜப ஷுக்ரு அலைனா, நபியே எங்கள் மீது கடமையாக இருக்கிறது உங்களை வரவேற்பது, உங்களை பிரியம் கொள்வது எங்கள் மீது கடமையாகிவிட்டது என்று மதீனாவுடைய தெருக்களிலே ஒவ்வொரு சஹாபாக்கள், பிள்ளைகள், பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள் வந்து நின்றார்களே, அதுதான் மீலாதுன் நபியின் தொடக்கம். அந்த சுன்னத்தை பின்பற்றி தான் இன்று வரை நாம் எல்லாம் மீலாது நபி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மீலாது நபிக்கு ஆதாரம் கேட்கக்கூடியவர்கள், என்னங்க மேடை போட்டு எல்லா இடத்திலையும் மீலாது நபியை பரப்புகின்றீர்களே என்று கேட்கக்கூடியவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் வளமை என்ன தெரியுமா? மீலாது நபிக்கு ஆதாரம் கேட்கக்கூடியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் என்ற தண்ணீரை தான் போகுகின்ற இடத்திலெல்லாம் கொண்டு செல்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபியினுடைய வளமை என்ன தெரியுமா? ஏன் மீலாது நபியிலே பெருமானாரை பற்றி பேசப்படுகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கைரு மாஇன் அலா வஜ்ஹில் அர்தி மாஉ ஜம்ஜம். இந்த பூமியிலே இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறந்த தண்ணீர் ஜம்ஜமுடைய தண்ணீர் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், ஃபீஹி தாமும் மின துஆம் வ ஷிஃபாஉம் மின சுகும். அது போன்ற உணவு உலகத்தில் கிடையாது, அது போன்ற நிவாரணம் யாருக்கும் கிடையாது என்று ஜம்ஜமை பற்றி சொல்லிவிட்டு பெருமானார் அமைதியாக இல்லை. ஆயிஷா அம்மையார் சொல்லுகின்றார்கள், ஹமல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஜம்ஜம ஃபில் அதாவி வல் கிரபி. நபி பயணத்தில் போனாலும் உள்ளூரில் இருந்தாலும் எங்கு சென்றாலும் தன்னோடு ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு செல்வார்கள் என்று சொல்லிவிட்டு ஆயிஷா அம்மையார் சொல்லுகின்றார்கள், வகான யசுப்பு அலல் மர்லா வ யுஸ்கியஹும். நோயாளிகளை பார்த்து விட்டால் ஜம்ஜம் தண்ணீரை கொடுப்பார்கள் பெருமானார். இது ஹதீஸுடைய ஒரு வார்த்தை. மீலாது நபி ஏன் நடத்தப்படுகிறது என்று கேட்டால் பதில் சொல்லுங்கள். ஒரு ஜம்ஜம் தண்ணீர் குடித்தால் உடலின் நோய் போய்விடும். மீலாது நபி நபியை பற்றி பேசினால் உள்ளத்தின் நோய் போய், உள்ளத்தில் இருக்கக்கூடிய கபடங்கள் எல்லாம் அசுத்தம் எல்லாம் போவதற்கு மீலாது நபி தேவைப்படுகிறது. எப்படி ஜம்ஜமை கொண்டு உடலின் நோய்கள் போகிறதோ, நபி அவர்கள் எல்லா இடத்துக்கும் கொண்டு சென்றார்களோ, அதனால் தான் மீலாது நபியுடைய பெயரிலே நபியினுடைய புகழ் மாலை ஆங்காங்கே பேசப்படுகிறது, கொண்டு செல்லப்படுகிறது. உள்ளத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை போக்கி இந்த ஈமான் பழுதடைந்து இருக்கிறது. இன்னல் ஈமான லயக்லுகு ஃபீ ஜௌஃபி அஹதிக்கும் கமா யக்லுகு தௌப். எப்படி ஒரு மனிதன் போட போட ஆடை பழுதாகுகிறதோ உங்களுடைய ஈமானும் பழுதாகி கொண்டே இருக்கிறது என்றார்கள் பெருமானார். அந்த ஈமானை, பழுதான ஈமானை சுத்தப்படுத்துவதற்கு, புதிதாக ஆகுவதற்கு உலகத்தில் எந்த வஸ்துவும் கிடையாது. நபியின் முகபத் உள்ளே வந்தால் தான் ஈமான் புதிதாக ஆகும். அதற்காகத்தான் இது போன்ற மீலாது நபி தேவைப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.